ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இளைஞர் அந்நிய பெண்களோடு நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய பெண்ணோடு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. அங்க ஹவ்வாத் இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க. என் ஒட்டகம் ஒண்ணு காணாம போயிருக்கு, தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிட்டு இவர் பொய் சொல்றாருன்னு, அந்த ஒட்டகம் கிடைச்சா எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. எப்பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வாத்தை பார்ப்பார்களோ அந்த காணா போன ஒட்டகம் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்களாம். அவரும் துணிஞ்சு அடிப்பார், யா ரசூலல்லாஹ் அது போயிடுச்சு, இன்னும் கிடைக்கல. ஒரு தடவை ரெண்டு தடவை அல்ல, பல தடவை இவர் தைரியமா நபி கேட்கும் போது பொய் சொல்லுவார். ஒரு கட்டத்துல நான் ரசூலனுடைய பார்வையில் இருந்து மறைந்து வாழ ஆரம்பிச்சேன். ஒரு நாள் நிம்மதியா தொழுது எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு பள்ளிவாசலுக்குள்ள யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தேன். ரசூலுல்லாஹ் இல்ல. இன்னைக்காவது போய் நிம்மதியா தொழலான்னு போய் ஒது செஞ்சுட்டு போய் ராகத்தா போய் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் பக்கத்திலே வந்து உட்கார்ந்துட்டாங்க. போற மாதிரி தெரியல. சலாம் வாங்கி ஒரு வேளைக்கு முடிவு பண்ணி சலாம் வாங்கிட்டேன். என்ன ஆச்சு, அந்த ஒட்டகம் கிடைச்சிச்சா கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. ஹவ்வாத்து சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மேல சத்தியமா அப்படி ஒரு ஒட்டகமே இல்ல, இதோட என்ன விட்டுருங்களேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப ஏங்க பொய் சொன்னீங்க? இப்படி கேட்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு வெளியே போயிட்டாங்க, ஒண்ணுமே கேட்கல. அந்த சஹாபி சொல்கிறார், வாழ்நாளில் இனி பொய்யே சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தங்கிறாங்க.